شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள்வதில் அளவற்றவனும் வணங்கப்படுவதில் வல்லோனுமாகிய நம் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பேரன்பும் பெருங்கருணையும் இந்த உலகிற்கு சத்திய மார்க்கத்தை எடுத்துச் செல்ல வந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை தன்னால் இயன்ற அளவு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த சத்திய உத்தம சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் குறிப்பாக இங்கு குழும்பியிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்தில் பெற்றெடுக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகள் அவர்களுடைய பெற்றோர்கள் எப்படியாவது என்னுடைய பிள்ளை இந்த மக்கள் மன்றத்தில் ஒரு கண்ணியத்திற்குரியவனாக வாழ வேண்டும், ஒரு மரியாதைக்குரியவனாக அவன் இருக்க வேண்டும், அதன் காரணமாக என்னுடைய பிள்ளை எப்படியாவது கல்வியிலே தேர்ச்சி அடைந்து அதன் மூலியமாக மக்களுக்கு மத்தியில் ஒரு சிறப்புக்குரியவனாக ஆக வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கம் ஒவ்வொரு பெற்றோர்களுடைய உள்ளத்தில் இருக்கும். அதற்கான முயற்சிகளை மிக கஷ்டப்பட்டு ஒவ்வொரு பெற்றோர்களும் தன்னுடைய வாழ்க்கையில் அதை சிரமம் எடுத்து செய்வார்கள். உதாரணத்துக்கு தந்தை எடுத்துக்கிட்டோம் என்று சொன்னால், என்னுடைய பிள்ளை நல்ல முறையில் படிக்க வேண்டும் என்று தன்னுடைய வேர்வை துளிகளை சிந்தி தன்னுடைய மகனை படிக்க வைப்பார். அதே போன்று தன்னுடைய தாய் என்னுடைய மகன் எப்படியாவது படிக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒற்றை நோக்கத்திற்காக, அந்த ஒற்றை காரணத்திற்காக தன்னுடைய மகன் என்னென்ன வசதிகள் எல்லாம் வீட்டில் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறானோ அந்த அனைத்து வசதிகளையும் ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகள் மீது வைத்திருக்கின்ற அந்த ஆசை என்பது நிதர்சன உண்மையாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் அதற்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய கல்வி என்பது எப்படி இருக்குது? ரொம்ப மோசமாக இருக்குது. என்னுடைய பிள்ளை ஒரு மார்க்க கல்வியாளராக வந்துவிட்டான் என்று சொன்னால் அவனுடைய மாத வருமானம் எவ்வளவு இருக்கும்? பதினஞ்சாயிரம். அந்த பதினஞ்சாயிரத்தை வச்சுட்டு இந்த உலகத்தில் அவனால் வாழ முடியுமா? தன்னுடைய குடும்பத்தை அந்த பதினஞ்சாயிரம் ரூபா என்கின்ற அந்த வருமானத்தை வைத்து கொண்டு அவனால் பயணிக்க முடியுமா? இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தோம் என்று சொன்னால் விலைவாசிகள் எல்லாம் உச்சத்தை தொட்டு கொண்டு இருக்கிறது. எப்படி பதினஞ்சாயிரத்தை வச்சு வாழ போகிறான்? மார்க்க கல்வி செட் ஆகாது, உலக கல்வி எடுத்துப்போம்.
ஒரு நல்ல டிகிரியை முடித்து ஒரு டாக்டராயோ அல்லது ஒரு நர்ஸானா வச்சுக்கோங்களேன், என்னுடைய பிள்ளை நல்ல முறையில் வருமானத்தை ஈட்டுவான், நல்ல ஒரு எதிர்காலம் அவனுடைய வாழ்க்கையை அவனுக்கு காத்து கொண்டிருக்கிறது என்று அனைத்து பெற்றோர்களும் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது ஒரு மனிதனுக்கு அவனுக்கு மார்க்க கல்வியை நாம் கற்றுக் கொடுத்தோம் என்றால், அவன் மார்க்க கல்வியை இந்த உலகத்தில் கற்றுவிட்டான் என்று சொன்னால், அவனுடைய வாழ்க்கையில் மக்கள் அவனை ஒரு மனிதராக பார்க்க மாட்டார்கள், மாறாக ஒரு புனிதராக பார்ப்பார்கள். மக்களுக்கு தீமையை விட்டு தடுக்கிறான், மக்களை நன்மையின் பக்கம் ஏவுகிறான், பலவிதமான நன்மையான காரியங்களை இந்த உலகத்தில் செய்யும் பொழுது மக்களுக்கு மத்தியில் தனி ஈர்ப்பு அவன் மீது ஈர்க்கப்படும். இப்படியாப்பட்ட சிறப்புகள் எல்லாம் இந்த இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. உதாரணமாக சொல்லுது, மன் சலக்க தரீக்கல் நெல்தமிசு பீஹி இல்மாம், யார் இந்த மார்க்க கல்விக்காக வேண்டி ஒரு மனிதன் ஒரு எட்டை எடுத்து வைக்கிறானோ, சகலல்லாஹு லஹு தரீக்கன் இலல் ஜன்னாம், அல்லாஹ் சொர்க்கத்துடைய பாதையை அந்த மனிதனுக்கு இலகுவாக்குகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் என்கின்ற புத்தகத்தில் இந்த ஹதீஸ் பதிவாயிருக்கு. இந்த உலகத்தில் முஸ்லீமாக வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் எதை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள்? சொர்க்கம். அந்த சொர்க்கத்திற்காக வேண்டிதான் இந்த உலகத்தில் எல்லா அனைத்து மனிதர்களும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்படியாப்பட்ட சொர்க்கத்திற்கு இலகுவான வழியை பெற்றுத்தரக்கூடியது இந்த மார்க்க கல்வி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லுகிறார்கள். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவர்கள் வாழுகின்ற காலகட்டத்தில் இந்த இஸ்லாமிய கல்விக்கு மிகப்பெரிய முன்னுரிமையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுக்குறாங்க. சில கூட்டத்தினர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, நபியே, நாங்கள் புதியதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறோம், எங்களுடைய பகுதியில் இன்னும் ஏராளமான மனிதர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் காபிராக இருக்கிறார்கள், சில மனிதர்களை எங்களுக்கு அனுப்புங்க, எங்களுடைய இடத்தில் பிரச்சாரம் செய்யக்கூடிய சில நபி தோழர்களை எங்களோடு அனுப்புங்கள் என்று அந்த மக்கள் கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுபது காரிகளை, எழுபது ஆலிம்களை குர்ஆனை நன்கு ஓதத் தெரிந்து அதை மக்களுக்கு பிரச்சாரம் செய்யக்கூடிய எழுபது காரிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கூட்டத்தோடு அனுப்பி வைக்கிறாங்க. எவ்வளவோ சஹாபாக்கள் இருக்கிறாங்களே, ஆரம்ப காலகட்டத்தில் இந்த இஸ்லாத்தை ஏற்று அதிகமான நபிமொழிகளை கற்றுக்கொண்ட பல தோழர்கள் இருக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள், உமர் இருக்கிறார்கள், உஸ்மான், அலி போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் இருக்க, இதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குர்ஆனை நன்கு கற்று மக்களுக்கு பிரச்சாரம் செய்யக்கூடிய எழுபது காரியங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தேர்ந்தெடுக்கணும்.
அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மார்க்க கல்வியை கற்றுக்கொள்பவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மரணமா போரில் மரணமான சில நபர்கள் கபரில் வந்து யாரை ஃபஸ்ட்டு வைக்கணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போரில் கொல்லப்பட்டவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே கபரில் பல தோழர்களை அடக்கம் செய்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது யாரை முதல்ல அடக்கம் செய்வது என்கின்ற பிரச்சனை சஹாபாக்களுக்கு மத்தியில் நிலவுகிறது. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுகிறாங்க, இவங்களில் யார் குர்ஆனை அதிகமாக கற்றுக்கொள்கிறார்களோ, யார் இந்த இஸ்லாமிய கல்வியை அதிகமாக தன்னுடைய வாழ்க்கையில் கற்றுக்கொண்டார்களோ அவர்களை முதல்ல என்ன பண்ணுங்க, நீ கபரில் இறக்குங்க. அந்த ஒரு நேரத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இஸ்லாமிய கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதனுக்கு என்ன பண்ணுறாங்க, முன்னுரிமை கொடுக்குறாங்க. இப்படி இஸ்லாமிய மார்க்கம் என்பது பல கட்டங்களில் இஸ்லாமிய கல்வியை எவன் கற்றுக்கொள்கிறானோ அவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்திருக்கிறது. ஏராளமான சிறப்புகளை அந்த மனிதனுக்கு இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை ஏராளமான வேறுபாடுகளை, ஏற்ற தாழ்வுகளை அடித்து உடைக்கிறது. இன வேறுபாடா, நீ கருப்பன் நான் வெள்ளையன், உன்னை விட நான் சிறந்தவன் என்கின்ற பாகுபாடை இஸ்லாமிய மார்க்கம் உடைத்து எறிகிறது. அது மட்டுமல்லாமல் நீ தாழ்ந்த ஜாதி, நான் உயர்ந்த ஜாதி, உன்னை விட நான் தான் சிறந்தவன் என்று சொல்வதற்கும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்கிறது. இப்படி அனைத்து பாகுபாடுகளையும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் அடித்து உடைக்குது. ரெண்டே ரெண்டு விஷயத்தில் இந்த இஸ்லாமிய மார்க்கம் மனிதர்களுக்கு மத்தியில் பாகுபாடை காட்டுகிறது. ஒன்று தக்குவா, இறையச்சம். இன்னொன்று இந்த கல்வி, இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டவர்கள். அல்லாஹ் சொல்லும் பொழுது குல் ஹல் யஸ்தவில்லதீன யஅலமூன வல்லதீன லா யஅலமூன், கல்வியை கற்றுக்கொண்டவர்களும் கல்வியை கற்றுக்கொள்ளாதவர்களும் சமமாவார்களா? ஒருபோதும் சமமாக மாட்டார்கள். கல்வியை கற்றுக்கொண்டவர்கள் தான் சிறந்தவர்கள் என்று இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த கல்வியில் ஏற்றத்தாழ்வை காட்டுகிறது. மற்ற எந்த விஷயத்திலும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் ஒரு மனிதனுக்கும் இன்னொரு மனிதனுக்கும் ஏற்றத்தாழ்வை காட்டவே இல்லை. அப்படியாப்பட்ட ஒரு சிறப்பை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்க வேண்டும். அப்படி என்றால் உலக கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடாதா என்று பார்த்தால் அதுவும் கிடையாது. ஒரு பக்கத்தில் இந்த உலக கல்வி அவனுக்கு தேவைப்பட்டாலும் மறுபக்கத்தில் அவனுக்கு இந்த இஸ்லாமிய கல்வியை, இந்த மார்க்க கல்வியை அவனுக்கு புகித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஒழுக்கமுள்ள ஒரு மனிதனாக வாழ்வான். பெற்றோர்கள்லாம் நினைப்பாங்க, என்னுடைய பிள்ளை வந்து நல்ல முறையில் கல்வியை கற்றுவிட்டு எனக்கு உழைத்து தருவான், எனக்கு சம்பாதித்து தருவான், நான் ராஜா ராணியை போன்று இந்த உலகத்தில் நான் வாழ்வேன், மிகப்பெரிய பங்களாக்களில் நான் வாழ்வேன் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். நான் மரணமாகின்ற வர என்னுடைய பிள்ளை எனக்கு சோறு போட்டு வளர்ப்பான் என்று அவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இப்படி நினைக்கக்கூடிய அந்த பெற்றோர்கள், அந்த பெற்றோர்களை தன்னுடைய மகன்கள் வீட்டை விட்டு வெளியே துரத்தி விடுகிறார்கள். எதற்காக? ஒழுக்கம் இல்லை, இந்த இஸ்லாமிய கல்வி இல்லை. இதுவே ஒரு மனிதனுக்கு இஸ்லாமிய கல்வியை கொடுத்து பாருங்க, பெற்றோர்களை சீன் என்று கூட சொல்லக்கூடாது. அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய வீட்டை விட்டு பெற்றோர்களை விரட்டி விட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் நரகத்தில் தூக்கி போட்டுருவானே. நாம் இந்த உலகத்தில் வாழுகின்ற ஒரே நோக்கம் மறுமை. அப்படியாப்பட்ட மறுமையை நாம் இழந்து விடுவோமே, பயப்படுவான். ஒவ்வொரு பாவத்தை செய்யும் பொழுதும் அவனுடைய உள்ளத்தில் பயம் இருக்கும். எதன் காரணமாக? இந்த இஸ்லாமிய கல்வி அவனுடைய உள்ளத்தில் இருப்பதின் காரணமாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் சஹாபாக்கள் எந்த அளவு இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதற்கு எந்த அளவுக்கு முன் வந்தாங்க தெரியுமா? உதாரணமாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வாழ்க்கை எடுத்து பாருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணமாகுவதற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பாகத்தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஹைபர் போர் வருது. அந்த காலகட்டத்தில் தான் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தையே ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் இன்றைக்கு அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த பட்டியல்களில் டாப் நம்பர் ஒன்னில் யார் இருக்கிறார்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இருக்கிறார்கள். ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அபூபக்கர் அவர்கள் இல்லை, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இல்லை. சமீபத்தில் ஏற்றுக்கொண்டு நாலாயிரம் ஹதீஸ்களுக்கும் அதிகமாக மரணம் செய்து மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எந்த அளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடே இருந்து இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டிருப்பார்கள். யோசித்து பாருங்கள். அனைத்து தருணத்திலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு குடும்பத்தில் அதிகமாக காலத்தை கழிச்சாங்களா? கிடையாது. மனைவியோடு அதிகமாக காலத்தை கழிச்சாங்களா? கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடே அதிகமான காலங்களை கழிக்கிறார், அதிகமான ஹதீஸ்களை மனமாறம் செய்கிறார், மக்களுக்கு மத்தியில் அதிகமாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார். எதன் காரணம்? இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை, அதில் உள்ள கல்வியை எப்படியாவது நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்தது. அப்படியாப்பட்ட ஆர்வம் நம்முடைய உள்ளத்திலும் வேண்டும்.
நாம் ஒரு பக்கம் இந்த உலக கல்வியை தன்னுடைய மகனுக்கு சொன்னாலும் கொஞ்சமாவது இந்த இஸ்லாமிய மார்க்கத்துடைய கல்வியை அவருடைய மனதில் நாம் என்ன பண்ணணும், புகுத்தி கொண்டே இருக்கணும். இந்த உலகத்தில் வாழுகின்ற காலத்தில் இந்த உலக கல்விக்கும் பல மனிதர்கள் பலவிதமான அவசியத்தை கொடுக்குறாங்க. மக்களெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோவா படிச்சிருக்கிற, நான் அஞ்சாவது தான் படிச்சிருக்கிறேன், மேலே எங்கேயும் பார்த்துட்டு போவான், ஒரு மாதிரி ஏளனமாக பார்த்துட்டு போவான். மக்களுக்கு மத்தியில் இந்த உலக கல்வியை வச்சு தான் என்ன பண்ணுறாங்க, இவன் வந்து நல்லா படித்தவனா இல்லையா என்பதை பார்ப்பாங்க. அந்த அளவு உலக கல்வி என்பதும் இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு தேவைதான். அது இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா? அதற்காக ஒரு கதை சொல்லுவாங்க. ஒருத்தன் ஒரு கடைக்கு போகிறான். கடைக்கு போய் என்ன பண்ணுறான்னா காலை சாப்பாடு சாப்பிட்றான். தோசையை கொடுங்க. தோசைக்கு என்ன பண்ண மாட்டார் சாரு, சட்னி ஊற்ற மாட்டார், சாம்பார் ஊற்ற மாட்டார். சர்க்கரை எடுத்துகிட்டு வாங்க. சர்க்கரையை போட்டு தான் என்ன பண்ணுவான், தோசையை சாப்பிடுவான், போயிடுவான். அங்கே உள்ள ஓனர்லாம் சொல்கிறாரு, வெளியே நாளைக்கு ஒரு போர்டை போட்டுரு, இன்று முதல் தோசைக்கு சர்க்கரை கிடையாது அப்படிங்கிற போர்டை போட்டிருப்பா அப்படின்னு என்ன பண்ணிடுவார், சொல்லிடுவார். ஏன்னா இவன் தினமும் வந்து அரை கிலோ சர்க்கரை என்ன பண்ணிடுறான், காலி பண்ணிட்டு போயிடுறான். அடுத்த நாள் வர்றான், வந்து கடைக்கு வெளியில் பார்க்குறான், இன்று முதல் தோசைக்கு சர்க்கரை கிடையாது. சரி, உள்ளே போய் உட்கார்றான். எல்லாரும் குறுகுறுன்னு பார்க்குறாங்க அவனை. அண்ணா ஒரு தோசை, தோசை என்ன பண்ணுறான், சாப்பிட்றான். சட்னி ஊற்றலை, சாம்பார் ஊற்றலை, சர்க்கரையும் கேட்கல, சாப்பிட்டுறான். இரண்டாவது தோசை என்ன பண்ணுறான், கேட்குறான். கேட்டுட்டு அண்ணன்ட்ட கேட்குறான், அண்ணன் சர்க்கரை எடுத்துகிட்டு வாங்க. அப்போ அந்த அண்ணன் சொல்கிறாரு, முட்டா பேல வெளியில் போட பார்த்தியா இல்லையா, இன்று முதல் தோசைக்கு சர்க்கரை கிடையாது, படிச்சுட்டு வந்தா இல்லையா? அப்போ அவன் சொல்கிறான், இன்று முதல் தோசைக்கு சர்க்கரை கிடையாது, அப்போ ரெண்டாவது தோசைக்கு சர்க்கரை இருக்குல்ல, எடுத்துட்டு வாங்க. இதெல்லாம் எந்த வெளிப்பாடு? உலக கல்வி இல்லாதோடைய வெளிப்பாடு. உலக கல்வி மட்டும் நல்லா படிச்சுட்டு வந்தானா வச்சுக்கோங்களேன், கரெக்டாக படிச்சிருப்பான். கரெக்டாக படித்து என்ன பண்ணியிருப்பான், ஒன்று அந்த ஹோட்டல்லே சாப்பிட மாட்டான், இல்லைன்னா சாம்பார் சட்னி ஊற்றி சாப்பிட்டு போயிடுவான். அப்போ அவன் கேட்பான், நான் அஞ்சாவது ஒன்றாவது ரெண்டாவதுலாம் படிச்சுட்டு வந்தியாப்பா, இப்படி படிச்சுட்டு வராமல் நம்முடைய கழுத்து அறுத்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏளனமாக பார்ப்பாங்க. ஆனால் இந்த உலக கல்விங்கிறதும் இந்த வாழ்க்கையில் முக்கியமானது தான். இருந்தாலும் இந்த உலக கல்வியிலே போயிடக்கூடாது. கொஞ்சமாவது மார்க்க கல்வி என்ன பண்ணணும், நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தால் மட்டும்தான் நம்மளுடைய எதிர்காலம் நம்முடைய வீட்டிலே இருக்கும் என்கின்ற கேரண்டி நம்மளுக்கு இருக்கும். இல்லைன்னா எப்போ துரத்தி விடுவான், எப்போ நம்முடைய கழுத்தை அவனே அறுப்பான்னு நம்மளுக்கு தெரியாது. ஆகையினால் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நல்ல முறையில் இந்த ஒழுக்க கல்விகளை நாம் கற்றுக் கொடுத்தாலும் ஒரு பக்கம் இந்த உலக கல்விகளையும் கற்றுக் கொடுத்து மனிதர்களில் ஒரு புனிதராக மாறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் தந்தருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.